ஓம் சக்தி. இன்று பதினைந்து ஆகஸ்ட் நமது இந்திய சுதந்திர தினம். நாம் ஏன் இந்த நாளை கொண்டாடுகிறோம் தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து அன்று இந்தியா அடிமைத்தனத்தின் சங்கிலிகளை உடைத்து சுதந்திரமாகிவிட்டது. அதன் பின்னணியில் இருந்தது ஆற்றல், தியாகம், வீரத்தோடு போராடிய ஆயிரக்கணக்கான வீரர்கள். இன்று நம் சுதந்திரத்தை நாம் அனுபவிக்கிறோம். அது அவர்களின் தியாகத்தின் வெளிச்சம்தான். மகாத்மா காந்தி அகிம்சை போராட்டம் மூலம் நம்மை விடுதலை நோக்கி வழிநடத்தினார். அவரது நேர்த்தியும் உணர்ச்சியும் எளிமையும் மக்களை கோபத்திலும் பயத்திலும் இருந்து விடுதலை செய்தது. சுபாஷ் சந்திரபோஸ் வீர சிந்தனையுடன் இந்திய தேசிய படையை அமைத்து சுதந்திரத்திற்கு இடையில்லாத போராட்டம் நடத்தினார். பகத்சிங் இளம் வயதில் நாட்டுக்காக உயிரையும் தியாகத்தையும் அர்ப்பணித்தவர். புலித்தேவர் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக தமிழ்நாட்டில் போராடிய முதல் தலைவர்களில் ஒருவன். வேலுநாச்சியார் தன் நாட்டை காப்பாற்ற தன் வீரத்தையும் புத்திசாலித்தனத்தையும் காட்டிய ராணி. வீரபாண்டிய கட்டபொம்மன் தியாகம், வீரியம், எதிர்ப்புத்தன்மை என்ற தமிழின் அடையாளம். மருது பாண்டியர்கள் உயிரையும் உறுதியையும் சுதந்திரத்திற்காக அர்ப்பணித்த சகோதரர்கள். திருப்பூர் குமரன் நாடு உயிருக்கு முன் என்ற மனப்பாங்குடன் போராடி எல்லா தமிழர்களுக்கும் உயிர் ஊட்டி விடுத்தவர். சுப்பிரமணிய பாரதி தமிழின் தேசிய கவிஞர். சுதந்திரம், சமத்துவம், பெண்கள் கல்வி அனைத்தையும் கவிதைகளில் ஊட்டி மக்களை எழுப்பியவர். வ உ சிதம்பரம் பிள்ளை பிரிட்டிஷ் கடல் வர்த்தகத்தை கண்டித்து இந்திய கடல் சேவையை தொடங்கி போராடியவர். இன்னும் பல வீரர்கள் இந்த நாட்டிற்காக உயிரையும் தியாகத்தையும் அர்ப்பணித்துள்ளனர். இவர்களின் தியாகம், வீரியம், கனவுகள் இல்லாமல் நாம் இன்றைய சுதந்திரத்தை அனுபவிக்க முடியாது. இந்த பதினைந்து ஆகஸ்டில் அவர்களை நினைத்து நம் நாட்டை நேசிப்போம், காப்போம், உயர்த்துவோம். Vande Mataram. ஓம் சக்தி. நமது Maruvoor Chinnavar காணொளியை காண ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ செய்யவும். Maruvoor Chinnavar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யவும். நமது Maruvoor Chinnavar காணொளியை தொடர்ந்து கண்டு களித்து அன்னையின் அருள் பெறுவோம். மனசாட்சியோடு வேலை செய், மனநிறைவோடு தொண்டு செய். ஓம் சக்தி.